VS Kitchen. இன்றைக்கி கொண்டக்கடலை குழம்பு தான் வைக்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலை. இந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். வத்த குழம்பு மாதிரியும் இருக்கும், புளி குழம்பு மாதிரியும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு டக்குன்னு சமைச்சிடலாம். அந்த குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். தக்காளியெல்லாம் சேர்க்க வேண்டாம். தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். புளியும் ரொம்ப வேண்டாம். லெமன் சைஸில் முக்கால் சைஸ் புளி எடுத்தால் போதும். 3லேருந்து 4 பேர் சாப்பிட்லாம் அந்த குழம்பு. அரிசி கலந்த தண்ணி உப்பு சேர்த்து புளி நல்லா நனைய வச்சு கரைச்சிக்கலாம். கரைச்ச குழம்புல குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். போட்டு குழம்பு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு கைப்பிடி கொண்டக்கடலை எடுத்தால் போதும். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே 1 2 வாயில் தென்படணும். அப்போ நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கருக்குன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம இதை ஊற வைக்க மாட்டோம். லைட்டாக அப்படியே வறுத்து தான் குழம்பு வைக்க போகிறோம். இது வறுக்கும் போதே நம்மளே சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு இந்த கடலை நல்லாயிருக்கும். அப்படியே படபடபடன்னு பொரியும். இங்கே பாருங்கள், நல்லா கடலை பொரிஞ்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி பொரிச்ச கடலையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு, தாளிப்போடகம் இல்லைன்னா வெந்தயமும் கடுகும் சேர்த்துக்கோங்க. தாளிப்போடகம் இருந்துச்சுன்னா தாளிப்போடகம் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போடணும். அதே மாதிரி பூண்டு. இது நல்லா வதங்கட்டும். முருங்கைக்காய் தான் அதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அந்த வெங்காயம் வதங்கும் போது முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம கரைச்சி வச்ச குழம்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த வெங்காயம் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு முருங்கைக்காய் சேர்க்குற குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கடலையை ஊற வைக்க வேண்டாம், டக்குன்னு நம்ம சமைச்சிடலாம். கொண்ட கடலையும் வெங்காயம் பூண்டு வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு குழம்பு வச்சிடலாம். இந்த குழம்புக்கு சுட்ட அப்பளம், கேரட் பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியல் இதெல்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடலையும் அதில் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ கருவேப்பிலையும் பச்சை பூண்டும் தட்டி போடலாம். நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு கொஞ்சம் சுண்டி வரட்டும். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிடும்போது இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சுடு சாதத்தில் இந்த குழம்பு வச்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். அருமையான குழம்பு.